Kanum Pongal 2025. Kanum Pongal எதற்காக கொண்டாடப்படுகிறது? இந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும்? கன்னிப்பெண்கள் பொங்கல் வைக்கும் உகந்த நேரம் என்ன என்று வாங்க இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சிக்கலாம். பொங்கல் பண்டிகையின் நிறைவாக கொண்டாடப்படும் காணும் பொங்கல் ஒற்றுமையை வலியுறுத்தும் பண்டிகையாகும். உறவுகளை பலப்படச் செய்வதுடன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியையும் அன்பையும் பரிமாறிக்கொள்ளும் பண்டிகையாகவும் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த நாளுக்கு இன்னும் வேறு என்னவெல்லாம் சிறப்புகள் உள்ளது என்பதையும் இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இங்கு தெரிந்து கொள்ளலாம். பொங்கல் பண்டிகையின் நிறைவாக நான்காம் நாளில் கொண்டாடப்படுவது காணும் பொங்கல் ஆகும். இந்த நாளில் பலரும் பல விதமான உணவு வகைகள், பலகாரங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு குடும்பமாக ஆற்றங்கரை அல்லது கடற்கரைக்கு சென்று உல்லாசமாகவும் உற்சாகமாகவும் பொழுதை கழித்துவிட்டு வருவார்கள். நீர்நிலைகளை சென்று காண்பதும் உறவுகளை சென்று காண்பதையும் காணும் பொங்கல் என்றும் கூறி வருகின்றனர். கிராமங்களில் மட்டுமின்றி நகரங்களிலும் காணும் பொங்கல் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். ஆனால் இந்த பண்டிகை எதற்காக உருவாக்கப்பட்டது? எதற்காக இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது? இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என பலருக்கும் தெரிவதில்லை. காணும் பொங்கல் என்பதை kannipongal என்றும் அழைப்பதுண்டு. கிராமங்களில் kannipongal என்ற பெயரிலேயே பல இடங்களில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது. ஊரில் உள்ள கன்னி பெண்கள் அனைவரும் ஒரு இடத்தில் கூடி ஆடிப்பாடி இந்நாளில் மகிழ்வதுண்டு. அவர்கள் தங்களின் வீடுகளில் இருந்து கொண்டு வந்த பலவிதமான பொருட்களைக் கொண்டு பொதுவாக ஒரு இடத்தில் ஒரே பொங்கலாக வைத்து பகிர்ந்து உண்டு மகிழ்வது உண்டு. வீட்டில் திருமண வயதில் இருக்கும் ஆண்கள் அல்லது பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும் என வீட்டில் பொங்கல் வைத்து இந்த நாளில் குலதெய்வத்திற்கு படைத்து வழிபடுவார்கள். அதோடு இளம் வயதினர் தங்களின் உறவினர்களின் வீடுகளுக்குச் சென்று அங்குள்ள பெரியவர்களைக் கண்டு பொங்கல் விழா பற்றியும் நம்முடைய பாரம்பரிய பண்பாட்டு முறைகள் பற்றியும் கேட்டு தெரிந்து கொள்வார்கள். பிறகு வயதானவர்கள் வயதில் மூத்தவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற்று அவர்களிடம் பரிசு பெறுவார்கள். இவ்வாறு நம்முடைய கலாச்சாரத்தை பற்றி தெரிந்து கொள்வதுடன் பெரியவர்களின் ஆசிகளை பெறுவதற்காக உண்டாக்கப்பட்டதே காணும் பொங்கல் திருநாளாகும். அதாவது கண்டு மகிழ்ந்து ஆசி பெறும் பொங்கல் திருநாள் என்பதால் இதற்கு காணும் பொங்கல் என்ற பெயர் உண்டாயிற்று. காணும் பொங்கல் அன்று காலை 9 முதல் 12 வரையிலான நேரத்தில் பொங்கல் வைத்து குலதெய்வத்திற்கு படைத்து விரைவில் திருமணம் நடைபெற வேண்டும், தடைகள் விலக வேண்டும் என வேண்டிக் கொள்ளலாம். பொங்கல் படைத்து வழிபட்ட பிறகு வீட்டில் இருக்கும் பெரியவர்களின் கால்களில் விழுந்து ஆசி பெற வேண்டும். இந்த ஆண்டு முழுவதும் மகிழ்ச்சியும் அனைத்து நலன்களும் கிடைக்க வேண்டும் என அவர்களிடம் வாழ்த்து பெற வேண்டும்.
kannipongal வைக்கும் நேரம் என்ன? அதே நேரத்தில் திருமணம் ஆகாத kannipengal தனக்கு நல்ல துணை வேண்டி விரதம் இருந்து பொங்கல் வைத்து வழிபடுவது kannipongal ஆகவும் கவனிக்கப்படுகிறது. அன்றைய நாளில் பொங்கல் வைத்து வழிபட நினைக்கும் பெண்கள் பொங்கல் பானையில் மஞ்சள் திலகம் இட்டு சுமங்கலிகளின் கையில் கொடுத்து அவர்களின் ஆசி பெற்று பொங்கல் வைத்து வழிபடுவது நல்லது. அன்று பொங்கல் வைக்க நல்ல நேரமாக காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை கணிக்கப்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தலாம். பெற்றோர், தாத்தா, பாட்டி ஆகியோரிடம் ஆசி பெற வேண்டும். மேலும் இதுபோன்ற ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளை காண ஓம் சிவசக்தி ஆன்மீகம் எனும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.